கரூரில் நகை பணத்திற்காக பலரை திருமணம் செய்து ஏமாற்றிய பெண் மீது வாலிபர் அளித்த புகாரில் இளம்பெண் கைது. கரூர் மாவட்டம் மண்மங்கலம் அடுத்த புஞ்சை கடம்பக்குறிச்சி பகுதியை சார்ந்தவர் ரமேஷ், வயது முப்பது. இவர் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு தனக்கு திருமண வரன் பார்க்க சொல்லி கோவையை சார்ந்த ஜெகநாதன், ரோஷினி, தேவக்கோட்டையை சார்ந்த பாலகுமார் ஆகியோரின் ஏற்பாட்டின் பெயரில் கோவை ராமநாதபுரம் பொத்தானூர் சாலையை சார்ந்த ரேணுகா, வயது முப்பத்தி ஆறு என்பவரை திருமணம் செய்து வைத்தனர். திருமணத்தின் பொழுது ஆறு பவுன் தாலிக்கொடி, ஒரு பவுன் தங்கத்தோடு அரை பவுன் மோதிரம் மற்றும் நான்கு லட்சம் ரூபாய் செலவு செய்து ரேணுகாவை திருமணம் முடித்துள்ளார். இந்த திருமணத்திற்கு ரேணுகாவின் மற்றொரு அண்ணன், அவரது மனைவி ரேணுகாவின் தங்கை என்று சொன்ன நந்தினி ஆகியோர் வந்ததாக கூறப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து கடந்த சில தினங்களுக்கு முன்பு ரேணுகாவிற்கு வந்த அலைபேசியை எடுத்த ரமேஷ் எதார்ச்சியாக பேசும் பொழுது பழனிக்குமார் என்பவர் ரேணுகா என நினைத்து பணம் நகைகளை எடுத்து வருவதாக கூறி ஏன் இன்னும் எடுத்து வரவில்லை என கேள்வி எழுப்பினார். மேலும் ரேணுகாவிற்கு மெய்யர் என்ற கணவரும் ஒரு மகளும் மகனும் உள்ளதாகவும், பின்பு பழனிக்குமாருடன் மூன்று வருடம் தொடர்பில் இருந்துவிட்டு பின்பு ராஜ், முபாரக் ஆகியவருடன் தொடர்பில் இருந்து பின்பு கோவையில் இரண்டாவது லோகநாதன் என்பவரை திருமணம் செய்து கொண்டதாகவும், சில நாட்களில் அவரது பணம் நகைகளை எடுத்து வந்து விட்டதாகவும், பின்பு அதே புரோக்கர்களை வைத்து இந்த வழக்கின் புகார்தாரர் ரமேஷை திருமணம் செய்து கொண்டதாக கூறியுள்ளார். மேலும் இரண்டாவது திருமணம் செய்து கொண்டதற்கான புகைப்பட ஆதாரங்களை தனது மொபைல் போன் மூலம் ரமேஷ் படம் பிடித்துள்ளார். இதனை அறிந்த ரேணுகா டிசம்பர் பதினைந்தாம் தேதி திருமணத்தின் பொழுது ரேணுகாவிற்கு போட்ட நகைகளை எடுத்துக்கொண்டு வீட்டை விட்டு ஓடியுள்ளார். இது தொடர்பாக ரேணுகாவின் ஏமாற்று வளையத்தில் உள்ள ஜெகநாதன் என்பவர் அலைபேசியில் ரமேஷை தொடர்பு கொண்டு இருபது லட்சம் பணம் இருபது பவுன் நகையும் கொடுத்துவிட்டால் பிரச்சனை ஏதும் செய்யாமல் விலகிக் கொள்வதாகவும், இல்லாவிட்டால் உன்னை வேறு திருமணம் செய்ய விடமாட்டோம் என்று தகாத வார்த்தையில் பேசி கொலை மிரட்டல் விடுத்ததாக ரமேஷ் கரூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் ரேணுகாவை அனைத்து மகளிர் காவல்துறையினர் கைது செய்து சிறையில் அடைத்தனர். திருமணம் செய்து கொள்வதாக கூறி நகை பணத்திற்காக பலரையும் ஏமாற்றிய கல்யாண ராணி ரேணுகா கைது செய்யப்பட்ட விவகாரம் கரூரில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.